நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்வுக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவலாக நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது மிக மிக முக்கியமான பகுதி. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வழிமுறைகள், ஐந்து மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வுக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்காக மே ஒன்றாம் தேதி முக்கிய தகவலாக உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம், பகிர்கிறோம். இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களை சிறந்த முறையில பயன்படுத்தி தன்னால முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் பயிற்சி எடுங்க. நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கான ஆண்டாக இருக்கும் என்பதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதுல நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய தகவலானது இதற்கான சிலபஸ் என்ன, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முதல்ல கேட்கக்கூடியது சிலபஸ், இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் நோட்டிபிகேஷன் நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா எப்போ வந்து கொடுப்பாங்க, ஸோ இதனுடைய காலி பணியிடம் வேக்கன்சி எவ்வளவு இருக்கும், காலி பணியிடங்கள், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஆசிரியர்கள் எழுப்பக்கூடிய பகுதி. ஸோ இந்த மே ஒன்றாம் தேதிக்கு இந்த PGTRB தேர்விற்கான சிலபஸ் என்ன, ஸோ இதற்கான நோட்டிபிகேஷன் எப்ப இருக்கும், இதற்கான காலி பணியிடம் என்ன, ஸோ இது போக இன்னி ஒரு ரெண்டு மெத்தடுங்கும் போது இதற்கான ஸ்டடி பிளான், சரிங்களா? ஸ்டடி பிளான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி போட்டு இந்த ஸ்டடி பிளானை கொண்டுட்டு போகணும். ஐந்தாவது வந்து பாத்தீங்கன்னா நமது சுபைக்குழுவின் சார்பாக இதுக்கு வேற என்னென்ன ப்ராசஸ் பண்றோம், ஸோ எல்லாமே ஏ டு இசட் இந்த வீடியோல கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ கடந்த இரண்டு வாரங்களுக்கு மேலாக ஒரு மாதமாகவே சொல்லலாம் இந்த பிஜிடிஆர்பிக்கான சிலபஸ் மாறுதுங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய தகவல். கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே சிலபஸை வச்சு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நினைச்சாங்க தேர்வு கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய தேர்வு என்பது வந்து புதிய சிலபஸ்ல இருக்கும். ஆனா எக்ஸாம் பேட்டர்ன் உங்களுக்கு மாறல. மேஜர்ல நூத்தி பத்து கொஸ்டின், சைக்காலஜில முப்பது, அதே மாதிரி ஜிகே பத்து, இது போக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஸோ இந்த பேட்டர்ன்ல இருக்கும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த நூறு சதவீத பாடத்திட்டத்துடன் உங்களுக்கு இன்னியும் பாடத்திட்டங்கள் ஆட் பண்ணி புதிய சிலபஸ் வரும். இதற்கான அறிவிப்பு என்பது வந்து ஏப்ரல் இறுதியில, அதே இல்ல அதே மாதிரி மே ஃபர்ஸ்ட் வாரத்துல முதல்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருப்பாங்க, இதற்கான டீடைல்ஸ் கவர்மெண்ட் கெஜெட்ல கொடுப்பாங்கன்னு சொல்லி செய்திகளானது பரவி கொண்டு வருகிறது. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல ஏப்ரல் முடிஞ்சிருச்சு. நம்ம மே முதல் நாள் இன்று நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். இந்த வாரத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை குறித்து தகவல் கிடைத்தா அப்படி இல்லாத பட்சத்துல பழைய சிலபஸ் உங்களுக்கு தொடருங்கிறது. ஸோ எது எப்படி இருந்தாலும் சரி, இப்ப இருக்கக்கூடிய சிலபஸ் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு அனைத்து தகவல்களையுமே உள்ளடக்கிய பகுதி. அதை விட வந்து பார்த்தீங்கன்னா இன்னியும் கண்டென்ட் உங்களுக்கு சேர்க்கும் பொழுது அதிகப்படியான தகவல்கள் நீங்க படிக்க வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த PGTRB தேர்வுன்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது இனி வரக்கூடிய காலங்கள்ல போட்டி என்பது வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடியது. இந்த போட்டிங்கிறது அதிகமாக உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமோட கொஷினோட ஃபார்மேட்டு அந்த கடினத்தன்மைங்கிறது இன்னியும் அதிகமாக இருக்கு. இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல சிறந்த ஆசிரியர்களை தேர்வு செய்ய வேண்டும் என்ற நோக்குடன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் ரொம்ப டஃப்பா இருக்கும். அப்ப நம்ம படிக்கக்கூடிய தகவல், ஏன்னா நம்ம கடந்த பல ஆண்டுகளாக ஒரே சிலபஸை நம்ம ஃபாலோ பண்ணி வந்திருக்கிறோம். இப்போ புதுசா உங்களுக்கு மாற்றும் பொழுது பழசையும் படிச்சு புதியதையும் படிக்கும் பொழுது அதிகப்படியான பளு உங்களுக்கு இருக்கும். ஸோ அப்ப இந்த மே மாதத்துல உங்களுக்கு இதற்கான சிலபஸ் சேஞ்சுனா தகவல் கிடைச்சிடும். அப்படி இல்லாத பட்சத்துல பழசை நீங்க என்ன செய்யணும், முழுமையாக படிக்கணும். அதற்கு ஏற்ற காலம் என்பது இப்பதான். இப்ப இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க படிக்க ஆரம்பிச்சுட்டாலே போதும். சிலபஸை குறித்த தகவல் இதுதான். ஸோ இந்த மாதத்துல அது மட்டும் இல்லாம இந்த ஓரிரு வாரங்கள்ல உங்களுக்கு தகவல் கிடைத்தால் ஒழிய அடுத்து மாற்றத்திற்கு என்பது வாய்ப்பில்லை. ஸோ அப்ப இதற்கு எப்படி படிக்கணுங்கிறத அடுத்து உங்களுக்கு பிளான் கொடுக்குறேன். சிலபஸ்ங்கிறதுடைய டீட்டெயில் இதுதான். அப்ப எவ்வளவு படிக்க வேண்டியது இருக்குங்கிறத உணர்ந்து நம்ம தயாராக வேண்டும். அடுத்து நோட்டிபிகேஷன், இரண்டாவது மெத்தட் நோட்டிபிகேஷன். நிறைய ஆசிரியர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோலையும் சரி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளை கால் பண்ணியும் சரி கேட்கக்கூடிய தேர்வு இந்த PGTRB இந்த ஆண்டு நடைபெறுமானா கட்டாயம் இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பு இருக்கும். எப்பொழுது என்று சொல்லி பார்க்கும் பொழுது டிஆர்பியினுடைய ஆனுவல் பிளான்ல வந்து உங்களுக்கு மே மந்த்ல இதற்கான நோட்டிபிகேஷன், ஆகஸ்ட் மந்த்ல உங்களுக்கு எக்ஸாம் சொல்லி வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இதற்கான டீட்டெயில் கொடுத்துருக்குறாங்க. அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இந்த மே மந்த்துங்கிறது உங்களுக்கு நோட்டிபிகேஷனை டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான்ல கொடுத்துருக்குறாங்க. ஆனா இந்த மே மந்த்துங்கிறது உங்களுக்கு தள்ளி போகலாம். இந்த ஆண்டு இறுதிக்குள், சரிங்களா, இறுதிக்குள் வந்து கண்டிப்பாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கான நோட்டிபிகேஷன் இருக்கும். இதுல எந்த விதமான மாறுதலும் கிடையாது. அப்ப நம்ம படிக்க வேண்டிய கண்டென்ட் அதிகமாக இருக்குங்கும் பொழுது நம்ம மைண்ட்ல இருக்க வேண்டியது இந்த ஆண்டு நோட்டிபிகேஷன் இருக்கும், இறுதிக்குள்ள இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம இதற்கு இப்ப இருந்தே தயாரானா மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்ற சிந்தனையோட ஒவ்வொரு ஆசிரியர்களும் உங்களுடைய பயணத்தை தொடங்குங்க. நோட்டிபிகேஷன் கம்பல்சரி இந்த ஆண்டு இருக்கும்.
அதே மாதிரி காலி பணியிடங்கள் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து டிஆர்பியோட ஆனுவல் பிளான்ல மிகவும் குறைவாக கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அது இனிமே வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி கணக்கெடுத்து உங்களுக்கு அறிவிப்பாங்க. குறைந்தது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு கடந்த முறை உங்களுக்கு நடைபெற்ற தேர்வுக்கான நோட்டிபிகேஷனுடைய காலி பணியிடங்களுக்கு ஈக்குவலா இருக்கலாம்ங்கிறதா தற்பொழுது கிடைக்கக்கூடிய செய்தி. ஸோ இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு போட்டி அதிகமாக இருக்கும். ஆனா காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை என்பது குறைவதற்கான வாய்ப்பு தான் இருக்கு. தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய தேர்வை பயன்படுத்தினால் ஒழிய அடுத்து காலி பணியிடங்கள்ங்கிறது மிக மிக குறைவாகத்தான் இருக்கும் என்பது. ஏன்னா எல்லாத்தையுமே உங்களுக்கு கவர் பண்ணி அடுத்து கொடுத்துட்டாங்கன்னா அடுத்து பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலி ஆகும் பொழுதுதான் மிகவும் குறைவாகத்தான் இருக்கும் என்பது துறை ரீதியாக கிடைக்கக்கூடிய தகவல். ஆகவே காலி பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு நம்ம கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கும். அதற்கு தகுந்தாற்போல உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி பிளான். ஸ்டடி பிளானுங்கிறது வந்து பெரிய மாறுதல் எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு ஓல்டு சிலபஸை முழுமையாக கவர் பண்ணணும். சிலபஸ் மாறுற பட்சத்துல புது சிலபஸை அப்புறம் படிச்சுக்கலாம். நம்மளுடைய கவனம் என்பது வந்து ஓல்டு சிலபஸை நம்ம ஃபாலோ பண்ணி தான் இருக்கணும். அப்போ ஓல்டு சிலபஸ்ங்கும் போது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே டென் யூனிட், அதே மாதிரி லெவன் யூனிட், டுவெல் யூனிட், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி யூனிட், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த சப்ஜெக்ட்டுக்கு சேர்ந்தாற்போல உங்களுக்கு யூனிட் கண்டென்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆண்டு இறுதிக்குள் தேர்வு நடைபெறும். அப்போ அந்த இறுதிக்குள் நம்ம படிப்பதற்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய ஸ்டடி பிளானை உருவாக்கிக்கோங்க. மேக்சிமம் மூல புத்தகங்களை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. பிஜி யூஜியோட கண்டென்ட் தான் அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ டிஆர்பி ரெஃபர் பண்ணக்கூடிய ஆத்தருடைய புக்கை முழுமையாக பயன்படுத்தி உங்களுடைய பிளானை உருவாக்கிக்கோங்க. ஒரு நாளைக்கு குறைந்தது இரண்டு மணி நேரம் வந்து என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷனுக்கு நீங்க உருவாக்கிக்கணும். அது மட்டும் இல்லாம தேர்வு என்பது தொடர்ச்சியாக எழுதி கொண்டே இருக்கணும். நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய தகவல்களை படிக்கிறோம், அடுத்து தேர்வு அதை வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கக்கூடிய அளவிற்கு தேர்வுகள் அதிகமாக எழுதும் போதுதான் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB எக்ஸாமிற்கு நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். அதே மாதிரி மேஜருக்கும் சரி, சைக்காலஜி, ஜிகே, அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இதற்கு கொஸ்டின் பேங்க், ஸ்டடி மெட்டீரியல் இதுவுமே நம்ம ப்ரொவைட் பண்றோம். வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளுங்க. அதற்கு எப்ப இருந்தே உங்களுடைய பயிற்சி ஆரம்பிக்க மே ஒன்றாம் தேதி இன்றிலிருந்து ஒவ்வொரு ஆசிரியர்களுமே உறுதி எடுத்துக்கோங்க. இந்த மே ஒன்றாம் தேதியிலிருந்து நிச்சயமாக இந்த தேர்வுக்கு நான் என்னால் முடிந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரம் குறைந்தது உட்கார்ந்து படிச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பணி வாய்ப்பை பெறுவேன் என்ற உறுதியோடு பயணிங்க. இந்த ஆண்டுல நிச்சயமாக எக்ஸாம்ங்கிறது இருக்கும். வாய்ப்பை தவற விடாமல் ஒவ்வொரு ஆசிரியருமே உங்களுக்கான பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற கல்வி தகவல்கள், சந்தேகங்கள், கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.